தாவணியா? தாவணி மாதிரி தான் தெரியுது உங்களுக்கும்.
சார்.
உங்களுக்கும் தாவணி மாதிரி தான் தெரியுது.
ஹலோ, அவர் உண்மையிலேயே செல்வனை கோமணம் கட்டுறவர் தான்.
ஏய் சரி, இப்ப வாச்சு பாரு, அங்க இருந்து பாக்கையில கூட தெரியாம இருக்கும். இப்ப எப்படா தெரியுது?
எனக்கு அப்படி தாங்க தெரியுது தெரியுது தெரியுது.
என் கண்ணுக்கு கோமண துணி தான்.
ஏய் இவன் என்னன்னா பஸ்ல அத நீ ஆணு பாக்க
அதை நான் கூட்டிக்கிட்டு ஓட
இருக்கடா, சண்டையா போட்டுக்காதடா. நீ வா, சரி நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் அரிக்கோட்டை ஏறு ராணியாக்கி ஆக்குறேன். மன முடிக்கத்தானே நான் நினைச்சு புட்டேன் அரிக்கோட்டை ஏறு ராணியாக்கி ஆக்குறேன். அட எத்தனை வேப்பாரி நானும் கூடிடவே.
ஏய் யாரா அவன், யாரா அவன்? இந்தடா அண்ணே, உங்களுக்கு தெரியுமா அவனே? இவனை தெரியுமா? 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 பாருங்க, பாருங்க. தெரியல, தெரியல. அந்த ஆளு தெரியுதா? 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 வர பாரு, தெரியுதாடா? தெரியுதாடா? தெரியல. அப்புறம் எதுக்கு வந்து இங்க பிரவீனா உனக்கு தெரியுமா? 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 தெரியாது, தெரியாது. பிரவீனா தெரியுமாடா? அங்க தள்ளி தள்ளி. இந்த பிரவீனா இது பேர் தெரியுமா? தெரியுமா? பிரவீனா தெரியாது. ஆனந்தி உனக்கு தெரியுமா? தெரியாது. அதாவது ஆனந்தியா? ஆனந்தியா தெரியாது. எங்கடா வந்துட்டியாடா? யாருக்குமே தெரியாம இருந்தாலும் உனக்கு தெரியாம இருக்காது. இவனை தெரியுமா? பாரு, பாரு, பாரு.
ஆளு தெரியல சார்.
டேய், எல்லாரையும் நீ தான் எனக்கு அடையாளம் சொல்லுவ. இவனை தெரியாது இல்லையா? இல்லையா?
ஆள் ஒன்றும் மட்டுப்படலையே.
தெரியல, மட்டுப்படல. ஏய், இவனை தெரியுதான்னு பாரு உனக்கு. இவனே இவனே இவனே. ஏய் இருடா, இருடா. ஏய் இங்க வாடா. ஏய் இந்தடா. ஏய் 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 ஏய். டேய் இந்தடா, அவர் யாரா மைக் எடுக்காரு. அங்க பாரு, அங்க பாரு. ஐயோ பயந்து போய் உட்கார்ந்திருக்காரு. ஏன்டா டேய் இங்க இரு. அவங்கள கேட்டேன் தெரியாதுன்னு கேட்டேன்ல, தெரியலன்னு சொன்னேன்ல. அது மாதிரி இவரை கேட்டா தெரியும்னு சொல்லு, இல்லாட்டி தெரியாதுன்னு சொல்லு. எதுக்குடா அடிக்க போற? இந்தடா, அப்படி என்ன தாண்டா கோவம்? இந்தடா, இந்தடா, இந்தடா. உன் சொத்து வித்தா எடுத்துக்கிட்டானா? உன் சொத்து எடுத்துக்கிட்டானா? வேற என்ன பிரச்சனை? இவ்வளவு வேற கம்பெடுத்து உன் மூக்குல அடிச்சிட்டான். வேற வேற இவ்வளவு வேற கம்பெடுத்து அந்த ஆள் மூக்குல நீ அடிச்சிட்ட.
கலைக்குழு தலைவருக்கு உங்களையே வாய பயன்னு பேசுறேன்
நீ என்னப்பா பைத்தியம், எதை வேணாலும் சொல்லிட்டு போயிருவ. நாங்களும் அப்படி புரிகிற மாதிரி சொல்லி தொல்லடா வெண்ண புரியுற மாதிரி சொல்றா. வாசிடா வாசிடா, என்னமோ சொல்ல போறேன், வாசிடா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. என்ன எவன் இந்த பையன்? துணி துணிய இதையா? அடா டேய், ஏண்டா ஏய் ஏண்டா, எங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. 4 தோல்வி ஏற்கனவே. இங்க வா, இங்க வா. 4ல தோத்தவன். இதை எதுக்குடா புடிச்சிருத்த?
தாவணி மாதிரி தெரியுச்சு, தாவணி மாதிரி தெரியும்.
எது? ஏய் நல்லா பாரு மாதிரி. இது தாவணி மாதிரி தெரியுதா?
சார். என் கண்ணுக்கு அது கோமண துணி மாதிரி தெரியுது
உங்களுக்கு எப்படி தெரியுது? தாவணியா? தாவணி மாதிரி தான் தெரியுது உங்களுக்கும்.
சார்.
உங்களுக்கும் தாவணி மாதிரி தான் தெரியுது.
ஹலோ, அவர் உண்மையிலேயே செல்வனை கோமணம் கட்டுறவர் தான்.
ஏய் சரி, இப்ப வாச்சு பாரு, அங்க இருந்து பாக்கையில கூட தெரியாம இருக்கும். இப்ப எப்படா தெரியுது?
எனக்கு அப்படி தாங்க தெரியுது தெரியுது தெரியுது.
என் என் கண்ணுக்கு கோமண துணி தான்.
ஏய் இவன் என்னன்னா பஸ்ல ஏறி உட்காந்தான்னு வச்சுக்க, முன் சீட்ல பொம்பளால உட்காந்து சேலை கட்டியிருந்தா சேலையை பிடிச்சிருப்பேன், தாவணி போட்டிருந்தா தாவணி பிடிச்சிருப்பேன், சுடிதார் போட்டிருந்தா துப்பட்டாவை பிடிச்சிருப்பேன்.
சரி சரி, ஐயோ சரி, ஒண்ணுமே போராடினா
செத்த இருறா செத்த இருறா, அந்த பழக்க தோஷத்துல இதை பிடிச்சிருத்துட்டேன்டா. அவனுக்கு பிடிச்சி போச்சுன்னா விட மாட்டான், அவன்கிட்டே கொடுத்துரு. அவன் தாவணி அவன்கிட்டே கொடுத்துட்றா. கொடுத்துட்றா.
ஐயோ ஐயோ
ஓடி போயிட்டானா? இப்ப சொல்லு, உனக்கு இந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை சொல்லு சொல்லு.
மறிக்க போன.
எதுக்கு தாண்டா சும்மா சும்மா கோவப்படுவேன்? ஏய் ஏன்டா என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை? பிரச்சனை ஐயா, என்ன பிரச்சனை? இவன் இவரா இவனா? இவன் ஒழுங்கா வாசிக்கலையா? ஏன்டா அவன் நல்லா தானடா வாசிச்சான்? காசு கொடுக்காத, காசு கொடுக்காட்டி அவன் குடும்பம் எப்படி பழக்கிறது?
அம்மா அப்பா அம்மா போய் பொண்ணு மலாடி பண்றது போய் பிச்சாதா போய்
பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்ட்ல போய் பிச்சை எடுக்கணுமா? இது தேவையா?
யாரை
தேவையா? ஊர் ஊரா பேர் வாங்கிட்டு இந்த பையன்ட்ட வந்து அசிங்கப்படுற. அவருக்கு வந்து ஏன்டா குமாரு, அவன் என்ன சொல்ல வரான்னு புரியல, புரிஞ்சா வாசிச்சிருவேன்.
ஆமாங்க, புரிஞ்சா செஞ்சிருவேன்.
அதான்டா டே, எதுவுமே புரியல, புரிஞ்சா தானே வாசிக்க முடியும். நீ என்ன சொல்ல வரேன்னு சொல்லி தொழடா, புரியுற மாதிரி செஞ்சு காட்டுறா. வெண்ண அரைஞ்சு முடியாது, அரைஞ்சு போட போட.
ஓ உங்க புழுக்கலையா?
அவருக்கு புடுக்கல,
ராஜா புழுக்கல,
இந்தடா
அவருக்கு புடுக்கல சொல்ற.
ராஜா புரியல.
அப்படி சொல்றாரு.
போடா போடா, செஞ்சு காட்டுறா போடா.
தங்க
ஏய் புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. பொண்ணு ஏ இங்க வா, யார் பொண்ணு? ஓம் பொண்ணா அவர் பொண்ணா? ஓம் பொண்ணா அவர் பொண்ணா? ஐயோ கக்கா வருதாமா. எங்கிட்ட போனேன்? அந்த பக்கத்தான் போனா. போட போட போட. சே இங்க வர, அவ்வளவு பொட்டெல்லாம் இருக்கு, காடா இருக்கு, போடா. ஐயா நாத்த முடிச்சவனா தெய்வம்.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, உங்க அக்கா பண்ணா சார்.
அக்கா பொண்ணா? அக்கா பொண்ணுக்கு என்னடா? அக்கா பொண்ணுக்கு என்ன? நான் மோதிரம் மோதிரம். Chain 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 chain. இது வந்து கிருக்கணா?
காரியக்காரக்கு இருக்கேன்.
வளவு. செயின். காசு பணம் எல்லாம் மோதிரம் செயின் காசு பணம் வளவி இதெல்லாம் அக்கா பொண்ணு கொடுத்தேன். ஏன்டா கொடுத்த? ஐயோ ஏன்டா? ஐயோ யோசிச்சு நாத்த முடிச்சவன் தள்ளி போ. ஏன் ஏன் கொடுத்த சொல்லு. கல்யாணம் பண்ணிக்கலான்னு கல்யாணம் பண்ணிட்டியா?
எங்க பால பொண்ண கூட்டிட்டு ஓடி போயிட்டானே.
உங்க அக்கா பொண்ணு இந்த ஆளு கூட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான். இப்ப தெரியல தெரியல, நீ தெரியுதா?
டேய், உண்மையில நீ மருந்து குடிச்சு நீ இன்னும் சாகலையாடா?
ஐயோ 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 என்ன தாங்க மொட்டையா போயிரு, நீ நாயமா போயிரு, நீ குட்டுச்சரா போயிரு.
ஏய் இரா இரா இரா
ஏய்,
ஏண்டா என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா பொண்ணு உன்னை பிடிக்கல பிடிச்சால கட்டிட்டு போயிருச்சு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் வாழ்த்துற விட்டு பிடிச்சா மொட்டையா போடுவேன்.
அவன் மட்டும் என்ன
நீ மட்டும் சாலை கேட்கலாமா?
அதை விட என்னை போய் பொண்ணு பஸ்ஸில் பிச்சை எடுக்க சொல்ல.
நீ மட்டும் பிச்சை எடுக்க சொல்லலாமா?
ஒழுங்கா வாய்ச்சா சொல்ல போறேன்.
சரி அவன் இங்க இரு, உன் மேல பயங்கரமான கோபத்துல இருக்கேன், நீ உள்ள ஓடு, உள்ள போ, போடாவன் உன் மேல கோபத்துல இருக்கேன், அடிச்சு போடுவான் போயிரு.
எதுக்கு
என்னடா
பாரு
ஓ ஓ, உள்ள என்ன?
உள்ள உள்ள மூணு மூணு
உள்ள எங்க அத்தையோட சேர்த்து மொத்தம் 4. ஐயோ,
அது மூணு அந்த உங்குடு மூணு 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 ஏய் மூணு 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 டலுக்கு டக்குடி டலுக்கு டக்குடி டலுக்கு
அத்தை உங்குடா. சரி, 3.
என்னதான்டா சொல்றேன், என்னதான்டா சொல்றேன்?
இவன் லவ் பண்ண பொண்ணு மாதிரி அழகான பொண்ணு உள்ள இருக்கா.
சரி
அந்த பாப்பா இங்க வந்தாத்த இந்த லூசு அங்கிருந்து போகுமா?
டேய் ஏன்டா டேய் இந்தடா, ஐயோ இங்க இரு, டேய் இந்த இருடா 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 வர்றேன்.
சார் சார், அவன் மேல பீனா இருக்கு சார்.
வேண்டாம், ஏய் இருடா இருடா. அவன் நான் உன் மேல துப்புனேன், அது வந்து பாத்துச்சுன்னா என்ன பண்ணும்னே தெரியாது. எதுக்குடா கூப்பிடுற, எதுக்கு? ஐயோ சிரிக்கிறான்டா.
அம்பி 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 உம்பி
டேய் டேய்,
ஏய் தம்பி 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 ஏன் கூப்பிடுற?
அம்பி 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 பாரு எல்லாம் எல்லாம் அதுக்கு அந்த பாப்பா ஆடு அது ஆணு வாக்கு
தம்பி பாட, இவங்க அம்பிட்டு பேர் வாசிக்க, அந்த பாப்பா ஆட, அதை நீ ஆணு பாக்க.
அதை நான் கூட்டிக்கிட்டு ஓட.
ஐயோ இந்தடா, ஐயா இருக்கடா, சண்டையா போட்டுக்காதடா. நீ வா, சரி நீ பாடு, நீ பாடு, நீ பாடு.
போடுறா போடுறா போர் போர். மானே ஒன்னத்தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டேனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் ஆடி மாச காத்தே, என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போதே உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா. ஆமோய் நானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். நானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி ஓட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுச்சா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டே இன்னும் நல்லா. நானே ஒன்ன தானே எண்ணி நானே வாடுறேன், ராவா தண்ணி போட்டுக்கிட்டே ஏனோ பாடுறேன்.
உன் பேரு சுருக்கந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, உன் பேரு சுருக்கம் நானு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். உன் பேரு சுருக்கம் தானு அதை தெரிஞ்சுக்கிட்டேன் நானு, நீ கிடைச்சதால வாழ்க்கை எனக்கு ஜாலிதான். அடி தங்கத்தை ஏறத்த இரத்தை ஏறத்த அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சத்த. அடி தங்கத்தை ஏறக்கத்தனா இரத்தை ஏறத்த அடி இதை விட தேவையில்லை காசு பணம் சத்து. அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். நானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். ஆமோ உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சுக்கிட்டேன் மானே, உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சுக்கிட்டேன் மானே, அடிக்கோட்டை ஏறு ராணியாக்கி காட்டுறேன். உன மனம் முடிக்கத்தானே நான் நினைச்சுக்கிட்டேன் மானே, அடிக்கோட்டை ஏறு ராணியாக்கி காட்டுறேன். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடமே கூட்டம், இந்த நாட்டுப்புறா வாட்டை கேளு தானே வரு ஆட்டம். அட எத்தனை பேர் பாடினாலும் கூடிடுமே கூட்டம், இந்த நாட்டுப்புறா வாட்டை கேளு தானே வரு ஆட்டம். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்ட இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அடி ஆத்தே ஆத்தே என் அடி மாச காத்து என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. என் செல் நம்பர் பார்த்து நீ சுத்தா பண்ணும் போது உன்னை தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன், அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன். அவ தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ பாடுறேன்.
நன்றி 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 ரசிகர்களே. இந்த அற்புதமான வாய்ப்பினை தந்த விழா குழுவினர்கள் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பினை தந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.